Sri Vignesh Public School, Senior Secondary. For admissions call 89730 55577.
அதுமாதிரி அரியலூர் மாவட்ட அமைப்பாளர் கங்காதுரை அவர்களே, லால்குடி ஒன்றிய தலைவர் ராமலிங்கம் அவர்களே, சதாசிவம் அவர்களே, ஒன்றிய துணைத் தலைவர் சங்க ஆற்றுப்பாசன விவசாய சங்கத்தினுடைய இந்த மண்டல செயற்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மாநில செயற்குழு உறுப்பினர் ராமசிவம் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் செல்லப்பிள்ளை அவர்களே, 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த நிலையில் ஏறத்தாழ 50 நாட்களுக்கு பிறகு வாக்கு எண்ணப்பட்டு அறிவிக்கப்படும் என்ற சூழ்நிலையில் கிட்டத்தட்ட 3 மாதமாக விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டம் தமிழகத்தில் நடத்தப்படாமல் இருக்குது. அதை உடனே வந்து நடத்துவதற்கு தமிழகத்தினுடைய தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்க வேண்டும். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வந்து குறுவை சாகுபடி இப்போ ஜூன் மாதம் ஆரம்பிக்க போகிறோம். தண்ணி வந்து இப்போ 54 டிஎம்சி தான் வந்து நம்மளுடைய மேட்டூர் டேமில் இருக்குது. நம்மளுக்கு 92 டிஎம்சி தண்ணி நம்மளுக்கு தரணும். தமிழக அரசு வந்து உடனடியாக வந்து தமிழக முதலமைச்சர் வந்து கர்நாடக முதலமைச்சர்கிட்ட பேசி நம்மளுக்கு தண்ணி வாங்கி கொடுக்கணும் குறுவை சாகுபடிக்கு. ரெண்டாவது வந்து கர்நாடகாவில் வந்து காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டியே தீர்வோம்னுட்டு அந்த கர்நாடகா முதலமைச்சரும் அந்த துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய சிவகுமாரும் வந்து நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டு எங்களுக்கு வந்து அனுமதி கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் வந்து வறட்சி நிவாரணம் வந்து எல்லாருக்குமே கிடைக்கவே இல்லை. மக்காச்சோளத்துக்கு நிவாரணம் கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க, ஆனால் எல்லாருக்குமே கிடைக்கல. பாதி பேர் கிடைச்சிருக்கு, பாதி பேர் கொடுக்க மீண்டும் வந்து வறட்சி நிவாரணம் கொடுக்கணும். அடுத்தது வந்து வாலிகண்டபுரத்தில் கோனேரி ஆற்றுல வந்து தடுப்பணை கட்டணும்னு கேட்டிருக்கோம். அடுத்தது வந்து இப்போ தமிழ்நாடு எங்குமே வடகிழக்கு பருவமழைக்கு முன்பாக ஏரி குளங்களை தூர்வாரணும்னு கேட்டிருக்கோம். அதே இப்போ பார்த்திங்கன்னா இப்போ பொதுப்பணித்துறை ஏரி, அதே நம்ம பஞ்சாயத்து ஏரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 39,202 ஏரி இருக்குது. இந்த ஏரிகள்லாம் வந்து உடனடியாக வந்து வடகிழக்கு பருவமழைக்கு முன்பு தூர்வாரணும். அடுத்தது வந்து இலவச விவசாய மின் இணைப்பு பார்த்திங்கன்னா காலம் தாழ்த்தப்படுகிறது. அதே நேரத்தில் நைட்டில் கொடுக்கக்கூடிய கரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு கொடுக்கணும், 2 மணிக்கு கொடுக்குறாங்க. இப்படியான பிறகு 4 மணிக்கு கொடுத்துட்டு அரை மணி நேரம் கழிச்சுல கட் பண்ணிடுறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த கோடை காலத்தில் கோடை பயிர் செய்யக்கூடிய உளுந்து, எள், அந்த நெல் இதெல்லாம் வந்து தண்ணி கிடைக்காம போயிடுது. அடிக்கடி கரண்ட் கட் ஆகுது. உடனே தமிழக அரசு தலையிட்டு உரிய நேரத்தில் மின்சாரம் வழங்கப்பட வேண்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் இப்போ அந்த தூத்தூர் கிராமத்திலேருந்து தஞ்சை மாவட்டம் வாழ்க்கை கிராமத்துக்கு அந்த கொள்ளிடத்தின் குறுக்கே வந்து தடுப்பணையின், அதாவது கதவணையின் கூடிய அந்த பாலம் கட்டப்பட வேண்டும் என்று அந்த கோரிக்கை வச்சுருக்கோம். அதேமாரி தஞ்சாவூர் மாவட்டத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இப்போ வந்து தூர்வாரிட்டு இருக்காங்க பூதலூர் ஒன்றியத்தெல்லாம். சரியாக அங்கே வந்து ஏரிகளும் கிளை பாசன வாய்க்காலும் தூர்வாரப்படல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோரிக்கையெல்லாம் முன்வைத்து இப்போ ஜூன் 8ஆம் தேதி வந்து ஜூன் 8ஆம் தேதி சென்னையில் வந்து கர்நாடகா வந்து மேகதாதுல அணை கட்டி தீர்வோம், அணை கட்டி தீர்வோம்னு சொல்லிட்டு அங்கே முதலமைச்சர் சொல்கிறதுக்கு கண்டனம் தெரிவித்தோம். எங்களுக்கு தர வேண்டிய 92 டிஎம்சி தண்ணீரை பெற்றுத்தர வேண்டும் என்று ஜூன் 8ஆம் தேதி சென்னையில் நாங்கள் வந்து தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம், தமிழக விவசாயிகள் முன்னேற்ற கட்சியும் வந்து இணைந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்துறது இருக்கிறோம் ஜூன் 8.
டெல்லியில் வந்து விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. அவங்க மீது வந்து துணை ராணுவம் தாக்குதல் நடத்திருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
இப்போ விவசாயிகள் வந்து அவங்களுடைய உரிமைக்காக போராடும் போது இந்திய அரசாங்கம் வந்து டெல்லி சென்று போராடக்கூடிய விவசாயிகள் மீது துணை இராணுவத்தை கொண்டு தாக்குதல் நடத்தியதற்கு தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறது. இது மாதிரி வந்து விவசாயிகளை நசுக்க நினைக்கும், ஒடுக்க நினைக்கும் மோடி அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
இந்தியா கூட்டணி அமைந்த பிறகு நிச்சயம் வந்து மேகதாது அணை கட்டுவோம்னு உறுதியில் இருக்காரு சிவகுமார். இந்த இது வந்து தமிழக முதல்வர் எதுவுமே சொல்லவே இல்லை. அது குறித்து வந்து அறிக்கையும் தேர்தல் நடக்கிறது, இப்போ தேர்தல் முடிஞ்சிருச்சு, இனிமேல் வந்து ஆனால் எதனால் மௌனம் சாதிக்கிறான்னு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இப்போ துணை முதலமைச்சர் சிவகுமார் அவர்கள் நாங்கள் வந்து மேகதாது அணை கட்டியே தீர்வோம் என்பதற்கு கண்டனம் தெரிவித்து 92 டிஎம்சி எங்களுக்கு முதலமைச்சர் வந்து பெற்றுத்தர வேண்டும் என்றும் சென்னையில் வந்து தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் ஜூன் 8ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடத்த இருக்கிறது.
உண்ணாவிரதம் போராட்டத்துக்கு முன்னாடி நீங்க இப்ப பாராளுமன்ற தேர்தல் ஆதரவு கொடுத்தீங்கல்ல, சிஎம் டைரக்டா பார்த்து பேசிட்டாங்க தானே உங்க அமைப்பு சார்பா?
நாங்கள் வந்து மாநில பொதுக்குழு வந்து திருச்சியில் போட்டோம். அந்த மாநில பொதுக்குழு தீர்மானத்தை வந்து எங்களுடைய கோரிக்கையில் வந்து எங்களை கோரிக்கையை வந்து தங்களுடைய தேர்தல் அறிக்கை வெளியிட்டால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்போம்னு அறிவித்தோம். அதை வந்து சென்னைக்கு நாங்கள் வந்து அனுப்பியிருந்தோம். யார்? திமுகவுடைய தலைமைக்கு நாங்கள் அனுப்பியிருந்தோம். அவங்க எங்களை கூப்பிடவே இல்லை. நாங்கள் உடனே என்ன செஞ்சிட்டோம், சரி கூப்பிடாத இடத்துக்கு நம்ம போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு திருச்சியில் ஒரே ஒரு, அதாவது திமுகவில் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும் அருணேருக்கு மட்டும் அவர் எங்களை மதித்தார், கூப்பிட்டார். அவருக்கு மட்டும் நாங்கள் எலெக்ஷன் ஒர்க் பார்த்தோம்.
ஆனால் தேர்தலின் போது வந்து திமுக அவங்களை வந்து ஒட்டுமொத்தமாக வந்து பல இடங்களில் தமிழகம் முழுவதும் உங்களுக்கு வந்து ஆதரவு இருக்குது, விவசாய சங்கம் இருக்குது. ஆனால் வந்து தேர்தலில் உங்களை புறக்கணிக்க
ஆமாம் ஆமாம், தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கத்துக்கு வந்து நிர்வாகிகள் இருக்காங்க, கிளைகள் இருக்குது, விவசாயிகள் இருக்காங்க. எங்களை வந்து அவங்க புறக்கணிச்சிட்டாங்க. ஆனால் இவர் எங்களை மதிச்சார். இந்த தொகுதியில் மட்டும் நாங்கள் வேலை எலெக்ஷன் ஒர்க் பார்த்தோம். மேக்சிமம் என்னன்னா எங்களுக்கு காங்கிரஸ் வந்து ஆலோசனை பேரில் அந்த ஆதரவு நாங்கள் கொடுத்தோம்.
ஆனா தன்னிச்சையா வந்து கர்நாடக முதல்வர் மட்டும் தெரிவிச்சிருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
தன்னிச்சையாக இப்போ ஒன்றும் இல்லை, இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ஆனா கூட்டணியில இருக்காரு, இந்தியா கூட்டணி தலை.
இப்போ நீங்கள் இருக்கிற செய்தியாளர்கிட்ட ஒன்று சொல்கிறேன். பாஜக அரசு கர்நாடகா இருக்க வரைக்கும் முறையாக எங்களுக்கு தண்ணி வந்தது. காங்கிரஸ் அரசாங்கம் அங்கே உட்காந்த உடனே எங்களுக்கு இங்கே தண்ணியே வரல. போன வருஷம் பார்த்தீங்கன்னா 12 லட்சம் ஏக்கர் வந்து எங்களுக்கு சம்பா சாகுபடி அவுட்டு, தண்ணியே கொடுக்கல. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை இதுதான். இதை வந்து தமிழக அரசு கண்டுக்கல. பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், போகிறோம் வரோம் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு காங்கிரஸ் வந்து தேர்தல் அறிக்கையில் விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோங்கிறதுனால தான் நாங்கள் ஆதரவு தெரிவித்தோம்.
ஓகே ஓகே.